இப்போ WhatsAppல் சில பேர் Aadhaar card, voter ID, driving licence அது மாதிரி அனுப்பிட்டு பிரிண்ட் வேணும்னு கேட்பாங்க. அது எப்படி ஒரே பேப்பரில் நம்ம பிரிண்ட் எடுத்து கொடுக்கலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு WhatsAppல் வந்திருக்க அந்த ஃபோட்டோஸை சேவஸ் கொடுத்து டெஸ்க்டாப்பில் எதுலையாவது ஒரு ஃபோல்டரில் சேவ் பண்ணிடுங்க. சேவ் பண்ணதுக்கப்புறம் Photoshop open பண்ணணும். Photoshop வந்து 7.0ல் தான் நம்ம இது எடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் நான் 7.0 ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு அதை ரெண்டையும் ட்ராக் பண்ணி உள்ளே இழுத்துட்டு ஃபோட்டோஷாப்பில் கொண்டு வரலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஃபோட்டோஸை ரைட் கிளிக் பண்ணால் ஓப்பன் வித்துன்னு வரும். அது மூலமாகவும் நம்ம ஃபோட்டோஷாப்புக்கு கொண்டு வந்துக்கலாம். இப்போ ஃபைலில் போய் நியூ கொடுத்தா பேப்பர் சைஸ் இருக்கும். அதில் A4 select பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்கணும். இதுக்கான கீபோர்டில் ஷார்ட்கட் கீ Ctrl N. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பேஜை ட்ராக் பண்ணி உள்ளே கொண்டு வர போகிறோம். மூவ் டூவில் கிளிக் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு பேஜை ட்ராக் பண்ணி உள்ளே கொண்டு வந்தாச்சு. இப்போ செகண்ட் பேஜு அவங்க அனுப்பியிருக்க இமேஜில் இந்த மாதிரி அன்வான்ட் ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா அதை நம்ம கிராப் டூல் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாம். கரெக்டாக வேணுங்கிற அளவு கிளிக் பண்ணிவிட்டு இப்போ என்டர் கொடுத்துட்டு இதையும் ட்ராக் பண்ணி உள்ளே கொண்டு வந்துடலாம். இப்போ கீபோர்டில் Ctrl T press பண்ணணும். ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லேயரை செலக்ட் பண்ணிவிட்டு Ctrl T press பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். நம்ம வந்து ஷிஃப்ட்டு ஆல்ட்டை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே கீழே இழுத்தோன்னா ஈவனாக இந்த மாதிரி நமக்கு வந்துடும். அப்புறம் திரும்ப லேயர் 2 அந்த இமேஜ் மேலே கிளிக் பண்ணிவிட்டு லேயர் 2 செலக்ட் பண்ணிடணும். இப்போ திரும்ப Ctrl T press பண்ணிவிட்டு ஷிஃப்ட் ஆல்ட்டை ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே இழுத்திங்கன்னா இந்த மாதிரி வரும். நம்ம வேணுங்கிற அளவுக்கு ஈவனாக வச்சுட்டு என்டர் கொடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான், கரெக்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் ஆயிடுச்சு. இப்போது கீபோர்டில் shortcut key Ctrl P press பண்ணிங்கன்னா பிரிண்ட் ஆப்ஷன் வரும். நம்ம எந்த பிரிண்டரில் பிரிண்ட் கொடுக்கணுமோ அதை செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்துட்டா ஃபோட்டோஷாப்.